ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சீமை துவரங்கொட்டை, அதாவது பச்சையாக இருக்கிற சீமை துவரங்கொட்டை. நல்லா பார்க்கவே எவ்வளோ பெரிய பெருசாக இருக்குது, தட்டைப்பயிர் மாதிரியே இருக்குது. ஆனால் இது தட்டைப்பயிர் கிடையாது, சீமை துவரங்கொட்டை. இவங்களை எப்படி குழம்பு செய்யுதுன்னு பார்க்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா பூண்டு 5-6 பல்லு எடுத்திருக்கேன், வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி கொஞ்சம், வர கொத்தமல்லி கொஞ்சம், காஞ்சி மிளகாய் 3 எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் கொஞ்சம், தக்காளி வந்து நான் 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பழுத்த பழமாக பார்த்து. அப்புறம் பொட்டுக்கடலை கொஞ்சம் வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இவங்களெல்லாம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம். வாங்க
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம், கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், காரத்துக்கு ஏற்ப நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்தா அது ஒரு மாதிரி வாசம் வர ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவங்களை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம். பாத்திரத்தில் ஆயிலும் ஊற்றியாச்சு. வாங்க, ஆயில் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆயில் சூடாயிருச்சு. கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க சீமை துவரங்கொட்டையை இவங்களோட ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து நல்லாவே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சீமை துவரங்கொட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொட்டையை வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க பூண்டுலையும் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம வதக்கி விட்டாச்சு. இப்போ நாம் வந்து இவங்க கூட வந்து மல்லி கருவேப்பிலை பாருங்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன். அவங்கள வந்து இவங்க கூடயே சேர்த்துக்கலாம். இப்போ இவங்க கூட சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க கூட்டை வந்து இவங்க கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து குக்கர் மூடியை இவங்க கூட மூடிக்கலாம். ஒரு விசில் வந்தால் தான் ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அருமையாக வெந்திருக்குன்ட்டு. சீமத்தவரங்கொட்டை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பார்க்கும்போதே கறி குழம்பு மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, வாசனை செமையாக இருக்குது. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தோசை தான் எடுத்திருக்கேன். இது சாதத்துக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும் பேசி சாப்பிட்டிங்கன்னா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போதே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது.
செம்ம டேஸ்ட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.